ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் வியாழக்கிழமை கேரளா லாட்டரி கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இடையில வந்து ஏதோ பெருசாக ஏதோ வின்னிங் நம்ம இது எடுத்து கொடுக்கல. ஆனால் என்னென்னா ஆல் போர்டு, ஏபிபிசிஎஸ்சி இதெல்லாம் வந்து இட்டு கிடைக்கும். ஸோ ஃபோர் டிஜிட்டை நம்ம டார்கெட் பண்ணுறது எனக்கு வந்து இப்போ இந்த மாதத்துக்கு வந்து சரி அப்படின்னு படலை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதம் வந்து ஒரு doubles month doubles month triples month அதுக்கான ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது அதை எழுதி தான் போடணும். லாஸ்ட் டைமே நான் வீடியோவில் சொன்னேன், இந்த பவர் டபுள்ஸு பெண்டிங் டபுள்ஸ் வந்து வரணும் அப்படின்ட்டு. ஸோ பெண்டிங் டபுள்ஸ் வந்து ஒன் டபுள் ஃபைவ் அப்படி அந்த கணக்கில் வந்து டபுள் ஃபைவ் ஒன்னு வந்து ஒரு வாட்டி வந்து வந்திருக்கும் ரிசல்ட்டாக. ஸோ டூ டபுள் ஃபைவ் வந்திருக்கு. ஸோ இருக்கக்கூடிய டபுள்ஸில் தான் வந்து கேம் நடக்க போகுது. இன்றைக்கி என்ன பதினெட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய பன்னெண்டு தேதிகளுமே அதிகபட்சமாக ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது சதவீதம் டபுள்ஸ் கேமாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்து முடிந்த இந்த பதினெட்டு நாள் பதினேழு நாள் குழுக்களுக்கும் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது சதவீதம் டபுள்ஸ் தான் இருந்திருக்கும். அதில் பவர் டபுள்ஸில் பெண்டிங் இருக்கிறது நான் சொல்லியிருக்கேன். ஸோ பெண்டிங் டபுள்ஸ் அப்படின்னு இருக்கிறது கண்டிப்பாக பெண்டிங் டபுள்ஸில் ஒரு டபுள்ஸ் ட்ரிபிள்ஸாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் எழுதி போட்டால் தான் உங்களுக்கு புரியும். ஸோ நான் எழுதி கண்டிப்பாக கொடுக்குறேன். அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வரக்கூடிய இந்த பன்னெண்டு நாட்களுமே வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டமாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வின்னிங் அச்சீவ் பண்ணலாம். ஸோ அது மாதிரி ஆட் நம்பர் சாஃப்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த மாதம் வந்து ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி எயிட் இதெல்லாம் வந்து ஹார்ட் நம்பர். டபுள்ஸ் வந்தது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ஹார்ட் நம்பர் இருக்குது. So seventy four forty seven zero four four zero வந்து சாஃப்ட் நம்பர். அந்த அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், சாஃப்ட் நம்பர் எது ஹார்ட் நம்பர் எதுன்னுட்டு. ஸோ இப்போதைக்கு ஆட் நம்பரில் ஒரே ஒரு நம்பர் தான் பெண்டிங்கில் இருக்குது, ஃபிஃப்டி எயிட் எயிட்டி ஃபைவ். இது வந்து ஹார்ட் நம்பர். ஸோ இந்த ஃபிஃப்டி எயிட் எயிட்டி ஃபைவை வந்து ஃபாலோ பண்ணலாம். டே ஒன் இன்னிலேருந்து today to today two follow பண்ணலாம். எயிட்டி ஃபைவ் ஃபிஃப்டி எயிட். இப்போ இந்த ஒரு விஷயம் பேசியிருக்கக்கூடிய இரண்டு நிமிஷம் இரண்டு நிமிஷத்தில் சொன்ன விஷயம் ஸ்கிப் பண்ணி பார்க்குற நண்பர்களுக்கு கண்டிப்பாக புரியாது. நாளைக்கோ இல்லை நாளை மறுநாளோ ரெண்டு நாள் கழிச்சோ நம்ம எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு வின்னிங் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு சேனலில் வந்து டைப் பண்ணி போடும்போது எல்லாருக்கும் கன்ஃபியூஷனாக இருக்கும். எப்படா இவன் இதை எழுதி போட்டான், எப்படா இவன் சொன்னான் அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க.
அதனால் இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, ரெகுலராக நம்ம வீடியோவை சொல்லக்கூடிய கருத்துக்களையும் சொல்லக்கூடிய அந்த அவேர்னஸையும் சொல்லக்கூடிய அந்த உதவி செய்யக்கூடிய அந்த மனங்களையும் ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த வின்னிங் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம ஏதோ எடுக்கிறோம், ஏதோ ஒரு சேட்டை காட்டுறோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்றோம், பதினேழுன்றோம், பதினஞ்சுன்றோம், இதிலலாம் ஒரு ஃபோர் டி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்கிறோம், அது வராமல் போகுது அப்படின்றத எடுத்துக்கிறத விட இன்றைக்கி வந்துருச்சு, நாளைக்கு நம்ம அதை தவற விட்டுட்டோம் அப்படின்றது வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்றேன். மற்றபடி ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதால எந்த ஒரு ப்ராஃபிட்டும் கிடையாது. அடுத்த விஷயம், நீங்கள் புதுசாக உங்களோட நண்பர்களுக்கு சேனலை வந்து ரெஃபர் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் உங்களோட அபிப்பிராயம். ஸோ எல்லா சேனல்லையும் காமனாக சொல்லக்கூடிய விஷயம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், அந்த மாதிரி நான் சொல்ல போகிறதில்ல. யார் ஒருத்தங்க நம்ம சேனலை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறாங்களோ அவங்க வரைக்கும் லைக்ஸோ இல்லை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். இப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போது சேட்டை நம்ம பார்க்கும்போது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு பேட்டர்ன் தான் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நிறைய மார்க்கிங் பண்ணக்கூடிய நம்மளை பார்த்துட்டு நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் வந்து போஸ்ட் போடக்கூடியவங்களுக்கெலாம் வந்து நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஸோ இதில் வந்து நல்ல பேட்டர்ன் கண்டுபிடிங்க. உங்களோட ஃபாலோவர்ஸுக்கும் உங்களை ஃபாலோ பண்ணி இருக்கக்கூடிய யூடியூப் சேனலே வந்து நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை எடுத்து கொடுக்குறாங்க. புதுசாக பார்க்குற சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஸோ அந்த மாதிரி புது சேனல் எதாவது இருந்ததுன்னா அந்த சேனல் நல்ல விஷயங்களும் நம்ம பேட்டர்ன் மாதிரி இருக்கிறத சொல்லி ஒரு வீடியோ போட்டாங்கன்னா, ஸோ அதில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸும் சரி, அதில் இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸும் சரி, ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை வந்து காப்பி பண்ணி ஸோ அதில் இருக்க மெத்தட் மாதிரி வேறு ஒரு இயரில் எடுத்து காப்பி பண்ணி போடுற நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களோட ஃபாலோவர்ஸுக்கு இந்த ஒரு பேட்டர்னை காட்டி ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல, நான் இன்றைக்கி சொல்கிறேன், எண்பது சதவீதம் எயிட்டி ஃபைவ் கூட போகலாம், எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த சேட்டில் தான் இன்றைக்கி ஒரு வின்னிங் கிடைக்க போகுது, ஃபோர் டிஜிட் வின்னிங். ஸோ இதை ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் சொல்கிறத விட, நிறைய பேர் சொல்லுவீங்களே ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் சொல்கிறோம் அப்படின்ட்டு, ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே சொல்கிறேன். இந்த particular month October and December மந்தில் இன்றைக்கி ஒரு வின்னிங் இருக்குது, அதுவும் ஃபோர் டிஜிட் வின்னிங் இருக்குது. அக்டோபர் அண்டு டிசம்பரில் எழுதி வச்சுக்கிங்க நான் சொல்கிற இந்த விஷயத்தை. அக்டோபர் அண்ட் டிசம்பரில் இந்த க்ளூ நம்பரை கரெக்டாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா, என்னால் வந்து சரியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறத விட என்னால் முடிஞ்சதை தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா, என்னால் முடிஞ்சதை நான் எடுத்திருக்கேன்.
என்னால் முடிஞ்ச ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஃபோர் ஜீரோ ஒன்னுக்கு ஃபோர் ஜீரோ டூ எடுத்திருக்கேன். ஆனால் இது கிடையாது, கரெக்டான ஒரு க்ளூ நம்பர் இது கிடையாது. ஸோ கரெக்டான க்ளூ நம்பர் கிடச்சதுன்னா எடுங்க, எடுத்து கமெண்ட் செக்ஷனில் கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டாப்லேருந்து பாட்டம் இருக்கும் ஆறு நம்பரை மார்க் பண்ணியிருக்கேன். மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா நைன் டூ டபுள் ஃபைவ். ஓகேங்களா? கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா நைன் டூ டபுள் ஃபைவ். நம்ம இதை ரெண்டு பார்ட்டாக பிரிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு பார்ட்டாக பிரித்து ரெண்டு க்ளூ நம்பராக ரெண்டு டீமாக எடுங்க. யா எல்லாரும் ஒரே பேட்டர்னை யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ ஒருத்தங்க வந்து கீழேருந்து மேலே நைன் டூ டபுள் ஃபைவ் நேற்று வந்தால் லாஸ்ட்டு ஃபோர் டி. அடுத்து இருக்கவங்க டேரெக்டாக இருக்கக்கூடிய நைன் டூ டபுள் ஃபைவ் இதை எடுங்க. பாட்டமில் வந்து த்ரீ டூ த்ரீ, டாப் ஒனில் வந்து ஃபோர் ஜீரோ ஒன். ஓகேங்களா? இப்போது இங்கே ஒரு பேட்டர்னில் நான் வந்து உங்களுக்கு மெயினாக காமிச்சிருக்கிறது four zero one clue number four zero one. So நான் இங்கே மார்க் பண்ணுறது ஃபோர் ஜீரோ டூ. ஓகேங்களா? இந்த மாதிரி five zero two five zero one இந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்குது அப்படின்னா டிசம்பர் டில் எண்டு வரைக்கும் நீங்கள் நோட் பண்ணலாம், மார்க் பண்ணலாம். ஸோ நான் டவுன் பேட்டர்னில் ஒரு ஃபைவ் ஜீரோ ஒன், அதாவது நம்ம நான் சொல்லிட்டேன் பொதுவாக இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளார ஒரு ரிசல்ட் வரும்ன்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஜீரோ ஒன்று, இதுக்கு டவுன் பேட்டர்ன் மேட்ச் ஆகுதான்னு நம்ம பார்ப்போம். அப்போது ஒன் ஃபைவ் எயிட் ஜீரோ அப்படின்னு வருது. ஓகேங்களா? ஒன் ஃபைவ் எயிட் ஜீரோ அப்படின்னு வருது. இந்த ஒன் ஃபைவ் எயிட் ஜீரோக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஃபைவ் எயிட்டு எயிட் ஃபைவ் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இன்றைக்கி அந்த பேட்டர்ன்லாம் வந்துருச்சு அப்படின்னா இது ஒரு நல்ல ஹிட்டாக இருக்கும். ஒன் ஃபைவ் எயிட் ஜீரோ. ஓகேங்களா? டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே ரெண்டு, இங்கே ஏழு. ஓகேங்களா? இது ஒரு க்ளூவாக எடுக்கலாம். ஃபோர் ஜீரோ ஒன் ஃபோர் ஜீரோ ஒன்னுக்கு இல்லை த்ரீ ஜீரோ நான் பார்க்குறேன் அப்படின்னா த்ரீ ஜீரோவை நோட் பண்ணலாம். ஜீரோ ஒன்னுக்கு ஜீரோ டூ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டூவை வந்து நீங்கள் நோட் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் பேட்டர்னில் இருக்கக்கூடியது த்ரீ டூ செவன். அப்போது த்ரீ டூ செவனுக்கு நான் ஒரு டூ செவன் இங்கே நோட் பண்ணியிருக்கேன். அப்போது த்ரீ டூ செவனுக்கு டபுள் த்ரீ செவன் இங்கே ஒரு பேட்டர்ன் இருக்குது. டபுள் த்ரீ செவனுக்கு டவுன் பேட்டர்னில் இங்கே நம்மளுக்கு உல்டாவாக தான் மேட்சிங் ஆகுது. ஸோ இன்றைக்கி அந்த நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பேட்டர்னில் இருக்கிறது நம்மளுக்கு கிளிக் ஆயிடுச்சுன்னா ஒரு ஃபோர் டி நம்ம இன்றைக்கி அச்சீவ் பண்ணிடுவோம் கண்டிப்பாக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து ஒரு நான் நாலு நம்பர் தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நம்பர் கொடுக்க போகிறது இல்லை.
ஒரு நாலு நம்பரில் தான் நம்ம வந்து ஒரு வின்னிங் வந்து நல்ல வின்னிங் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். So five one seven one இது ஒரு pattern. Two six seven zero இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது ஒன் ஃபைவ் எயிட் ஜீரோ இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது ஒன் ஜீரோ செவன் ஜீரோ இது ஒரு பேட்டர்ன். மொத்தமே வந்து நம்ம நாலு பேட்டர்னை தான் வந்து எடுத்து கொடுக்குறோம். இந்த நாலு பேட்டர்ன்லேயுமே வந்து காமனாக இருக்கக்கூடியது செவன் ஜீரோ செவன் ஒன். ஓகேங்களா? Seven zero seven one. இப்போது நான் உங்களுக்கு ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி டபுள்ஸ் பேட்டர்ன் அந்த மாதிரி பேட்டர்ன் வரும்போது நம்மளுக்கு ஒரு டபுள்ஸ் வந்ததுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு ஏழுன்றது நம்மளுக்கு ஆட்டத்துக்குள்ளே வருது. நீங்கள் ஏழு ஜீரோ ஒன்று ஜீரோ எழுபத்தொன்று அது மாதிரி ஒரு பேட்டர்னில் போயிருக்கு. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவன் ஜீரோ எயிட் ஜீரோ அப்படின்னு சொல்லி கணக்கு போடும்போது சி போர்டு வந்து ஜீரோ அப்படின்னு வருது. ஓகேங்களா? சி போர்டு ஜீரோ அப்படின்னு வருது. ஸோ சி போர்டு பிரதானமாக ஜீரோ அப்படின்னு வரும்போது நான் தைரியமாக வந்து ஆல் போர்டு வந்து இரண்டு அஞ்சுக்கு ஒரு ஜீரோ நான் கொடுப்பேன். ஒரு அஞ்சு வந்து ரிப்பீட்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லுவேன். ஸோ டபுள் பேரில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட் எயிட் ஃபைவ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபைவ் எயிட் எயிட் ஃபைவ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இங்கே பேலன்ஸ் இருக்கிறது எழுபது எடுத்து போட்டாச்சு, எழுபத்தொன்று எடுத்து போட்டாச்சு, ஐம்பத்தி எட்டு எடுத்து போட்டாச்சு. அடுத்தது இருக்கிறது எண்பத் எண்பது எண்பது அறுபத்தி ஏழு. ஓகேங்களா? மொத்தமே பார்த்தீங்கன்னா எத்தனை நம்பர்? நாலு அஞ்சு நம்பர் தான். அதாவது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டில் வந்து இந்த செவன்ட்டி செவன்ட்டி ஒன்று இருக்குது. சப்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டு ஃபாலோவில் இருக்குது, எண்பது அறுபத்தி ஏழு. ஸோ இதில் வந்து இந்த பர்டிகுலர் பேட்டர்னில் இருக்கிறது இன்றைக்கி பெஸ்ட்டாக கிடைக்கும். ஜீரோ ஏழு ஒன்று வந்துருச்சு. ஸோ அந்த ஏழு ஒன்றை பேஸ் பண்ண மாதிரி இன்றைக்கி உல்ட்டாவாக வந்து நிற்கும் பாருங்கள். இல்லை ஃபேஸ்புக்லேயும் அங்கே இங்கேயும் கமெண்ட் போடுறாங்க, அங்கே ஃபாலோ பண்ணுறவங்க, நம்ம கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு அந்த கெஸ்ஸிங்கில் இருக்க மாதிரி எடுத்து எழுதுறவங்க. ஸோ நானூற்றி ஒன்று ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றை கூட கீழேருந்து மேலே பாருங்கள், ஒரு பேட்டர்ன் இருக்குது, நான் அதையும் காட்டுறேன். கீழேருந்து மேலே போகிற பேட்டர்னு எல்லாத்துலேயும் நம்ம பொருத்தமாக இருக்கக்கூடியதாக எடுக்கணும். ஆறுநூற்றி தொண்ணூ தொண்ணூறு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஓகேங்களா? ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ இதுக்கு நம்ம டவுன்லேருந்து அப்புக்கு நம்ம போகக்கூடிய பேட்டர்ன் ஜீரோ டூ ஜீரோ செவன் ஓகேங்களா? Zero two zero seven zero two zero seven இங்கேயுமே வந்து ஒரு ஜீரோ ஏழு வருது. ஜீரோ டூ ஜீரோ செவன் அப்படின்னு வருது. ஸோ இந்த கணிப்பையும் நீங்கள் யோசித்து பாருங்கள். அதுக்கு டாப்பில் முடியிறது செவன்ட்டி செவன், இங்கே டாப்பில் முடிகிறது உங்களுக்கு thirty seven, nine two double five three seven two seven double seven two seven இந்த ரேஞ்சில் எடுக்கலாம். ஸோ ரொம்பவே இன்றைக்கி குறைவான எண்கள் தான். நல்ல அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கிளிக் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே டாப் கிளாஸ் ஹிட்டு தான். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது, நம்ம என்ன எடுத்து கொடுத்துருக்கோம், நம்ம யூஸ்ஃபுல்லாக எடுத்து கொடுத்துருக்கோமா இல்லையா அப்படின்றத பாருங்கள். நான் அந்த டபுள்ஸ் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய அந்த ட்ரிக் வீடியோவை நான் எழுதி போடுறேன். கண்டிப்பாக நல்ல வின்னிங் கிடைக்கும். நன்றி. நல்லதே நடக்கும், நல்லது நினைப்போம், நல்லது எப்பவுமே நடக்கும். நன்றி.